சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்லும் விஷயத்தை சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் கேட்க வேண்டும். இதில் எந்த ஒரு பயமும் கிடையாது. இது உனக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லத்தான் வந்தேன். இதை நினைத்து நீ பயப்படவோ தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொள்ளவோ எந்த ஒரு அவசியமும் இதில் கிடையாது. தேவையில்லாமல் நான் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்ல வந்தால் நீயே இந்தந்த விஷயம் என்று நீயே முடிவு செய்து கொண்டு நீயே பயப்பட ஆரம்பித்து விடுவாய். அதுபோல் எல்லாம் செய்ய வேண்டாம். நான் என்ன சொல்கின்றேனோ அதுபடி நீ நடந்தால் மட்டும் போதும். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும். உன்னை தினமும் ஒரு ஆள் நீ எங்கே போனாலும் உன்னை கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றார். அதை யார் என்றால், சமீப காலத்தில் உனக்கும் அவளுக்கும் அவர்கள் வீட்டுக்கும் உங்கள் வீட்டுக்கும் சண்டை வந்து உன்னுடைய தெருவிலேயே இருக்கும் ஒரு ஆள்தான். அந்த நபர் நீ எங்கு போனாலும் என்ன செய்தாலும் இரவு நேரமாக இருந்தாலும் பகல் நேரமாக இருந்தாலும் உன் வீட்டிற்கு யார் வருகிறார், நீ எங்கு போகிறாய், உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை நீ செய்கிறாய், அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய வீட்டுக்கு என்னென்ன பொருள் எல்லாம் வாங்கி கொண்டு வருகின்றாய், உன்னுடைய குடும்பத்தில் இருப்பார்கள் உன்னிடம் ஒரு வார்த்தை சத்தமாக பேசிவிட்டால் கூட அவர்கள் வீட்டில் ஏதோ ஒரு சண்டை என்று தெரு தெருவு தெருவாக போய் அவர்கள் பேசும் நபர்கள் எல்லாம் சொல்லி மறுநாள் அவர்கள் எல்லோரும் உன்னை கேட்கும்படி அவர்கள் செய்து விடுகிறார்கள். எல்லாமே காரணம் என்ன தெரியுமா? பொறாமை. நீ வாழவே கூடாது என்று நினைக்கும் பொறாமை இப்பொழுது யார் என்று தெரிந்துவிட்டதா? எடுத்த உடனேயே அவளுடைய முழு விவரத்தையும் சொல்லிவிட்டேனா? ஒரே இடத்தில் இருக்கும் பொழுது ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலான வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியெல்லாம் இருக்கிறதா? நீயோ எல்லோரிடமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறாய். ஆனால் மற்றவர்கள் எல்லோரும் என்ன நினைக்கிறார்கள்? நீ அமைதியாக வீட்டுக்குள்ளேயே இருக்கின்றாய். தேவையில்லாமல் வெளியில் போய் யாரிடமும் எந்த ஒரு விஷயத்திலும் பேசுவதெல்லாம் கிடையாது. அவர்கள் எல்லோரையும் பார்த்தால் சிரிக்கின்றாய். எப்பொழுதுமே நாகரிகமாக நடந்து கொள்கின்றாய். யாரிடம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு நாகரிகமாக நடந்து கொள்கின்றாய். இதையெல்லாம் பார்க்கவே பிடிக்காமல் இவள் மட்டும் எப்படியெல்லாம் இருக்கின்றார் என்ற ஒரு பொறாம எண்ணத்தோடு நீ எது செய்தாலும் உன்னை மற்றவரிடம் சொல்லி தேவையில்லாமல் குடும்பத்தில் வந்துவிட்டார்கள். ஆனால் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். வீட்டில் சுத்தமாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதையெல்லாம் இவள் ஏதேதோ கோர்த்து கொண்டு போய் மற்றவரிடம் சொல்லி மற்றவர்களை உன்னை பார்த்து, ஏன் நேற்று உன்னுடைய வீட்டில் சண்டையா, ஏன் நீ நேற்று இந்த அளவுக்கு உன்னுடைய வீட்டில் நீ சத்தமாக பேசினாயா என்று சொல்லும் அளவுக்கு மற்றவர்களிடம் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி அத்தனை விஷயத்தையும் சொல்லிவிடுகின்றார்கள்.
அப்போதுதான் தோன்றும், இவள் ஏன் நம் பக்கத்தில் இருக்கின்றார் என்று உனக்கு தோன்றும். அந்த அளவுக்கு அவ்வளவு பெரிய விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அவள் செய்கின்றாள். இப்பொழுது நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன், அதை நீ நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள் குழந்தையே. நீ எது வாங்கினாலும் சரி, என்னத்தான் செய்தாலும் சரி, நீ எப்பொழுதும் சுதாரிப்பாக இருக்க வேண்டும். பொதுவாக என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? யதார்த்தமாக எல்லாவற்றையும் எல்லோரிடமும் காட்டி, ஏன் அவர்கள் பார்த்தால் என்னவென்று யதார்த்தமாக இருந்தாய் அல்லவா? இனிமேல் நீ யாரிடமும் எந்த ஒரு விஷயத்தையும் எது வாங்கினாலும் நீ யாரிடமும் காட்டக்கூடாது. அது எவ்வளவு தான் உன்னிடம் நண்பனாக பேசினாலும் உனக்கு அவனுக்கும் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு வரும் பொழுது நீ இப்படி அப்படி என்று அவனே பேசுவான். உன்னுடைய வாழ்க்கையில் உன் குடும்பத்தில் நடக்கும் எந்த விசேஷமாக இருந்தாலும் சரிதான், பொறாமைப்படுபவர்களை கூப்பிடாதே. பொறாமையாக பார்ப்பவர்களை எப்பொழுதுமே அவர்களுக்கு நேராக எதுவும் செய்யாதே. பொறாமையோடு இருப்பவர்கள் இன்று மட்டுமல்ல, அவர்கள் கால காலமாக அப்படித்தான் இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கள் நம்முடைய நண்பன் தானே செய்கிறான், நம்முடைய உறவுதானே செய்கிறது என்று ஒரு நாளும் அவர்கள் பார்த்து சந்தோஷப்பட மாட்டார்கள். பொறாமைப்படுகிறார்கள் என்று தெரிந்துவிட்டது என்றாலே அவர்களை உங்கள் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்குவது மிக மிக சிறந்ததாக இருக்கும். எந்த ஒரு காலமும் எப்பொழுதும் இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் கெட்டவர்கள் என்று நீயாக முடிவு செய்து விடாதே. அது காலம்தான் முடிவு செய்து உன்னிடம் காட்டும். நீ ஏற்கனவே உன்னுடைய வீட்டிற்கு முதல் முதலாக வந்தபொழுது என்ன நினைத்தாய்? நீயே சொல் பார்க்கலாம். என்ன நினைத்தாய்? எப்பொழுது சண்டை போட்டுக்கொண்டு உனக்கு இத்தனை தொந்தரவும் கொடுப்பவளை பார்க்கும்பொழுது நல்ல ஒரு தோழி கிடைத்துவிட்டால் பரவாயில்லை, எல்லா விஷயத்தையும் நம் தோழியிடம் பகிர்வது போல் இந்த பெண்ணிடம் பகிரலாம் என்று நினைத்தாய். ஆனால் குடும்பமே எதிரியாக, குடும்பமே உனக்கு பிரச்சனையாக அமையும் என்று நினைக்கவே இல்லை அல்லவா? எந்த ஒரு இடத்திலும் எதுவும் உன்னிடம் உன்னால் பேச முடியவில்லை. ஜாடையிலேயே பேசுகிறாய். எப்பொழுதும் உனக்கு எல்லா விஷயத்திலையும் தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றாய். அது அனைத்துமே எனக்கு நன்றாகவே புரிகிறது. இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் விஷயங்களை மட்டும் யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் தொந்தரவுகளை கொடுத்தார்களோ, யாரெல்லாம் உன்னை நிம்மதிகரமாக வாழ விடாமல் உனக்கு எல்லா இடத்திலும் உனக்கு எல்லா தொந்தரவுகளையும் கொடுத்தார்களோ, அவர்கள் அனைவரையுமே நான் நிச்சயமாக கஷ்டப்படுத்தி வைத்தேன். எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மன உளைச்சல்கள் இருக்கின்றதோ அந்த அளவு அவர்களுடைய வாழ்க்கையிலும் அதே மன உளைச்சலை இந்த சாயாகிய நான் நிச்சயமாக தருவேன். நான் யாரையும் எப்பொழுதும் இவர்கள் செய்கிறார்களே இவர்கள் செய்கிறார்களே என்று பார்ப்பதல்ல. ஒரு முறை இருமுறை விட்டு கொடுத்து பார்ப்பேன். அதுவே அவர்கள் தவறான பாதைக்குத்தான் செல்கிறார்கள் என்றால் எப்பொழுதும் அவர்களுக்கு நான் கருணை என்பதை பார்க்கவே மாட்டேன். நான் எல்லோருக்கும் அப்பா, என்னை வணங்குபவர்களுக்கு அப்பா, எல்லோருக்கும் நான் தெய்வமற்றவர்களுக்கெல்லாம். அதுவே என்னுடைய குழந்தைக்கு ஒரு எதிரியாக தொந்தரவு கொடுப்பதற்காக வந்துவிட்டார்கள் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் தன்னுடைய குழந்தைகளுக்கு எந்த அளவு உதவி செய்தால் அவள் பாதுகாப்பாக இருப்பாளோ, அந்த அளவு உதவி செய்து துரோகத்தை செய்பவனுக்கு நல்ல தண்டனையை நான் தருவேன். நான் சொல்லும் நபரிடம் நீ ஒதுங்கி இருப்பது மிக மிக நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது போல் காட்டிக்கொள்ள வேண்டாம். வீட்டில் சத்தம் போட்டு எப்பொழுதும் சண்டைகளை போட்டு 4 பேருக்கு தெரிவது போல நடந்து கொள்ளாதீர்கள். அவளுடைய வாழ்க்கையை என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் பார்க்கிறேன். ஏற்கனவே அவளுடைய வாழ்க்கையானது ஏதோ ஒரு முறையும் நிலையுமே தான் இருக்கின்றது. அதை இன்னும் நான் பிரச்சனையை கொடுத்தேன் ஆனால் நிச்சயமாக அவர் குடும்பத்தின் பூகம்பமே வெடிக்கும். அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய கஷ்டத்திற்கு எல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. இந்த சாயப்பாவாகிய நான் உனக்கு துணை நிற்க ஆரம்பித்து விட்டேன். இனிமேல் தான் உன்னை தொந்தரவு செய்யும் அனைவருக்குமே அடிக்கு மேல் அடி இருக்கிறது. நம்பிக்கையோடு இருந்தால் இந்த சாயப்பா நிச்சயமாக உதவி செய்வது உங்கள் அனைவருடைய கண்ணுக்கும் தெரியும். என்னை வணங்குபவர்களுக்கு நான் நல்ல அப்பா, அதை யாரும் மறந்துவிட வேண்டாம். என்னை எப்போதும் சாய் என்றார் சொல்வார்கள். சாயப்பா என்று தானே சொல்கிறீர்கள். நிச்சயமாக இந்த சாயப்பா உங்களுக்கு பிடித்த அனைத்து வேலைகளையும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டு இருப்பவர்களையும் அழிக்கும் வேலைகளையும் நானே பார்த்து கொண்டு உனக்கு செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் செய்து கொடுத்து கொண்டு எப்பொழுதும் உங்களை சந்தோஷமாக வாழ வைத்து கொண்டே இருப்பேன். பொன்னான என்னுடைய குழந்தைகளுக்கு இனிமேல் அனைத்தும் பொன்னாகவே தான் கிடைக்கும். சீரும் சிறப்புமாக எல்லா விதத்திலும் நான் உனக்கு உதவிகரமாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே வாரி வாரி வழங்குவேன். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுத்து உனக்கான அனைத்தும் நல்லபடியாக செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.